செவிமடுப்போர் அனைவருக்கும் செந்தமிழ் வணக்கங்கள். நம்ம நாட்டை நிர்வாக வசதிக்காக 28 மாநிலங்களாக பிரித்து வச்சுருக்காங்க. ஒவ்வொரு மாநிலத்திலையும் மக்கள் ஒவ்வொரு மாதிரியான வாழ்க்கை முறையில் வாழ்கிறாங்க. ஒரு மாநிலத்துக்காரங்க வேறு மாநிலத்தில் போய் குடியிருக்காங்க. வேறு வேறு சடங்குகள், சம்பிரதாயங்கள், பழக்க வழக்கங்களோட எல்லாரும் ஒன்றா வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. வேறு வேறு பாஷை பேசுகிறவங்க, வேறு வேறு சாமி கும்பிட்றவங்க அவங்கவுங்க பழகுன முறைப்படி நல்லது கெட்டதை தெரிஞ்சுக்கிருவாங்க. ஆனால் ஒன்றா சேர்ந்து நல்லது கெட்டதுக்கு போவாங்க, வருவாங்க, அத்தை மாமான்னு உறவு முறையோடு பழகுவாங்க. நம்ம நாட்டில் இருக்க சட்டத்திட்டங்களோட அமைப்புகளால் எல்லாரும் ஒன்றா சேர்ந்து வாழ்கிறது எப்படின்னு மற்ற நாட்டுக்காரங்களே ஆச்சரியப்படுற மாதிரி இருந்துக்கிட்டு இருக்கோம். ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி செஞ்சுக்கிட்டு, ஒருத்தர் தப்பு பண்ணால் இன்னொருத்தர் தட்டி கேட்டுக்கிட்டு விட்டு கொடுத்து இருந்ததால் இது வரைக்கும் பிரச்சனை இல்லாமல் இருந்துக்கிட்டு வருது. ஆனால் இப்போ கொஞ்ச நாளாக நீயா நானாங்கிற மாதிரி மக்களோட மனசு மாறிக்கிட்டு இருக்குது. அஹிம்சைங்கிற ஆயுதத்தை வச்சு இந்த உலகத்தில் எதையும் ஜெயிக்கலாம்னு சொன்ன நம்ம தேசத்தில் சுதந்திர நாளை கூட துப்பாக்கிகளோட பாதுகாப்பில் தான் கொண்டாடி வேண்டியிருக்கு. நம்ம நாட்டில் இருக்க மலை, சிலை, மரம், ஆறு, ஏரி, குளம், கோயில், உணவு, உடை அத்தனைக்கும் ஒரு பெருமை இருக்குது. வரலாறை வர்ற தலைமுறைக்கு தெரியப்படுத்த வேண்டிய பொறுப்பும் நமக்கு இருக்குது. வாங்க, Thithikum Theensuvai ஊடகத்தின் வாயிலாக நம்ம எல்லாரும் எப்படி இருக்கணும்னு பார்க்கலாம். விந்திய முதல் குமரி வரை விரிந்த பாரதத்தில் வாழும் நாம் எல்லோரும் இம்மண்ணின் மைந்தர்கள். பாகுபாடுகள் பாதியில் வந்தவையே, ஆதியில் வந்தவை அல்ல. அப்பேதமெனும் பீதி படிக்காதவர்களிடம் மட்டுமல்ல, படித்தவர்களிடமும் வானோங்கி நிற்கிறது. அன்றோ நாம் அந்நியர் கடிமை, இழந்தோம் எண்ணற்ற தியாகிகளை, அடைந்தோம் ஆனந்த சுதந்திரத்தை. ஆனால் இன்னும் விடியலை தேடும் விதைகளாய் விழிக்கின்றோம். தேசத்தின் தன்மானத்தை தூக்கி நிறுத்த தூக்குக்கயிற்றை முத்தமிட்டு மரணத்தை மகிழ்ச்சியோடு ஏற்று தேசத்தை நேசித்த தலைவர்களின் தியாகத்தை இந்த தலைமுறை மறந்துவிட்டது. எல்லா பேதங்களையும் மறந்து ஓர் குலமாக ஒன்றி நின்றதால் தான் இந்தியா விடுதலை பெற முடிந்தது. இந்த தலைமுறையினராக நாம் நம் நாட்டுக்காக போராடவில்லை. நமக்குள் ஒருவருக்கொருவர் போராடாமல் விட்டு கொடுத்து வாழ்வோம். எக்குடி பிறப்பினும் யாவரே ஆயினும் அக்குடியில் கற்றோரை மேல்வருக என்பர். ஆகவே எந்த குடியில் பிறந்தோம் என்று எண்ணுவதை விட குடிமக்களுக்கு என்ன செய்யலாம் என்று எண்ணுவோம். உலகில் வாழ்வதற்கு ஏற்ற இடம் இந்தியா என எல்லோரையும் எண்ண வைப்போம். குஜராத்தில் பூகம்பம், ஒரிசாவில் வெள்ளம், கார்கிலிலே போர் என்றதும் அனைவரும் ஒன்று திரள்கிறோம். புயல், வெள்ளம், பூகம்பம், பேரலை என்று பேரிடர்கள் வரும்போதெல்லாம் மதங்களை மறந்து மனிதர்களாய் வாழ விளைகிறோம். கொடூர கொரோனாவால் புண்பட்ட மனிதர்கள் கொஞ்சம் பண்பட்டார்கள். அண்டை அயலாருக்காகவும் ஆண்டவனை வேண்டினார்கள்.
இன்னல்கள் ஏற்படும் போது மட்டும் இணையாது நாம் இந்தியர்கள் என்ற எண்ணம் நமக்குள் எப்போதும் இருக்கட்டும். ஒன்று நமது சிந்தனை என்ற தாரக மந்திரம் ஓங்கி ஒலிக்கட்டும். யுகங்கள் கோடியானாலும் நமது இந்தியா இரும்பு அரணால் காக்கப்பட வேண்டும். ஹிரோஷிமா நாகசாகியின் அழிவுக்கு பிறகு ஜப்பானில் ஏற்பட்ட அசுர வளர்ச்சிக்கான காரணத்தை அங்குள்ள அமைச்சரிடம் ஒரு வார்த்தையில் கூறுமாறு கேட்டதற்கு அவர் கல்வி என்று ஒரே வார்த்தையில் கூறினாராம். எனவே மாணவர்களுக்கு கிடைக்கும் கல்வி மூலம் தானும் உயர்ந்து தன்னுடைய நாட்டையும் உயர்த்த பாடுபடுவான். நம் விரல் நுனியில் நட்சத்திரங்களை நகர்த்தி வைக்கும் திறமை நமக்குண்டு. வெளுக்கத் துடிக்கும் கிழக்கைப் போல ஜெயிக்க துடிப்போம். தரமான சமமான கல்வியை பேதமின்றி கற்கச் செய்வோம். பன்னாட்டு உறவோடு பல தொழில்கள் பெருகச் செய்வோம். ஒன்றுபட்டு வாழ்வோம், ஓரினமாய் எழுவோம். விண்ணும் மண்ணும் வெற்றியின் லக்கு, செவ்வாய் கிரகம் சீக்கிரம் நமக்கு என்றார் கவிஞர் வைரமுத்து. நாம் ஒன்றுபட்டு செயலாற்றினால் செவ்வாய் மட்டுமல்ல, ஞாயிறே நமக்குத்தான். இந்தியராய் பிறந்தோம் என்பதே நமக்கு பெருமை. அந்நியருக்கு தெரிய வேண்டும் நமது அருமை. இணைவோம் இந்தியராய் இன்றே, இந்தியாவை உயர்த்துவோம் நன்றே. நன்றி. உங்களுடன் லினா.